உள்ள நாவு ஜீவ நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும் நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம் ஒரு இளம் பெண் ஒரு வயதான முதியவரிடம் வந்து நான் எப்போதுமே எதிர்மறையான வார்த்தைகளையும் இறகுகளையெல்லாம் பிடுங்கிடு என்றார் அந்த பெண்ணும் அவர் சொன்னபடியே செய்து மீண்டும் அந்த முதியவரிடம் வந்தாள் அவர் நீ பிடுங்கி எடுத்த இறகுகளையெல்லாம் கொண்டு வா என்றார் அதற்கு அந்த பெண் அந்த இறகுகளை நான் எப்படி கொண்டு வர முடியும் அப்போதே அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் காற்றில் பறந்து விட்டது என்றாள் நல்லது இதை நாம் பேசும் வார்த்தைகளும் வெளியே விட்ட வார்த்தைகளை ஒருபோதும் நாம் திரும்ப பெற முடியாது பற்பசையை அதன் டியூபில் இருந்து முழுவதும் எடுத்த பின்பு மீண்டும் அந்த பசையை உள்ளே செலுத்த முடியுமா இதை போலவே நம் வாயில இருந்து வெளியே வந்த தீமையான வார்த்தைகளை திரும்பப் பெற முடியாது எனவே நாம் பேசும் வார்த்தைகளை குறித்து மிகவும் கவனமாய் இருக்க வேண்டும் என்று அவர் கூறினார் ஆம் பிரியமானவர்களே வார்த்தைகளுக்கு வல்லமை உண்டு நாம் பேசும் தீமையான மற்றும் எதிர்மறையான வார்த்தைகளை ஒருபோதும் திரும்பப் பெற முடியாது அது தன்னுடைய தாக்கத்தை ஏற்படுத்தியே தீரும் எனவே நாம் பேசும் வார்த்தைகள் உற்சாகமான வார்த்தைகளாகவும் நேர்மறையான வார்த்தைகளாகவும் இருப்பதை நாம் தெரிந்து கொண்டால் நம் வாழ்விலும் பிறர் வாழ்விலும் ஆசீர்வாதத்தை அது கொண்டு வரும் வார்த்தைகள் விதைகளை போன்றவை அவை நிச்சயம் ஒரு அறுவடையை கொடுக்கும் எனவே நன்மையை காண விரும்புகின்ற நம் ஒவ்வொருவரும் நன்மையானவைகளை பேச வேண்டும் பவுல் அப்போஸ்தலன் ஒரு முறை மிகப்பெரிய கப்பற் சேதத்திலே ஆகப்பட்ட போது அந்த கப்பலில் இருந்தவர்கள் மிகவும் பயந்தார்கள் யாரும் ஒன்றும் சாப்பிடவில்லை ஆனால் பவுல் அப்போஸ்தலன் எழுந்து அவர்களை உற்சாகப்படுத்தி நமக்கு கப்பற் சேதமே அன்றி யாருக்கும் பிராண வராது ஆகவே எல்லாரும் திடமனப்பட்டு புசியுங்கள் என்று சொல்லி அவர்கள் கண்களுக்கு முன்பாக தான் சாப்பிட ஆரம்பித்தார் அவருடைய சக பிரயாணிகளுக்கு நம்பிக்கை வந்தது எல்லோரும் கப்பல் உடைந்து துண்டு துண்டாய் போன போதும் நீந்தி கரை சேர்ந்தார்கள் ஆம் பிரியமானவர்களே நாம் பேசும் வார்த்தைகள் அநேகரை வாழ வைக்கும் அநேகரை உற்சாகப்படுத்தும் எனவே இனி எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேச போகிறோம் நேர்மறையாய் பேச இன்றே தீர்மானம் செய்வோம் காட் பிளஸ் யூ ஹாவ் அ குட் டே